இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கோவையில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில தலைவர் Selvaperunthagai கலந்து கொண்டார்.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் புதிய ரத்தங்களை பாய்ச்சுவதற்கும் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியை மேற்கொண்டு வேலை திட்டங்களை கொடுப்பதற்கும் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எல்லோருடைய ஆலோசனையும் கேட்டு பெற்றிருக்கிறோம். இது சாதாரண சின்ன சின்ன கட்சிகள், சீமான், பாமக, பாஜக இவங்கெல்லாம் நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம் போது ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்திற்குன்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக கோட்டை விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அந்த முயற்சி எடுப்பதற்கு என்ன பிரச்சனை? எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் தோழமை கட்சிகள் வலிமை பெறப்போகிறது. இப்போ பாஜக வலிமை பெற்றால் தோழமை கட்சிகளுக்கு வலிமையாக இருக்குமா? பாமக வலிமை பெற்றால் எங்கள் தோழமை கட்சிகளுக்கு வலிமையாக இருக்குமா? நாங்கள் வலிமையாக இருந்தால் தான் எங்கள் தோழமை கட்சிகள் வலிமையாக இருக்கும். ஆகவே அந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது என்பது எங்களுடைய ஜீவாதார உரிமை.
தேர்தல் ரிசல்ட் முன்னாடி அதிமுக கூட கூட்டணி போறதாக பேசிட்டு இருக்காங்க.
அது மாதிரி கிடையவே கிடையாது. எங்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உண்மையான தோழமையோடு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எந்த கட்சிகள் எதிர்கட்சிகள் ஆமா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொன்னாலும் முதலில் அதற்கு எதிர்ப்பது உண்மையான தோழமையாக காங்கிரஸ் பேரியக்கம் தான். அது சட்டமன்றமாகட்டும் மக்கள் மன்றமாகட்டும். எங்களுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது வேறு, தோழமை என்பது வேறு. ரெண்டத்தையும் நீங்கள் ஒன்றா பார்க்கக்கூடாது. இப்போ கூட்டணி அமைச்சரவை வந்தாலும் அதில் எங்களோடு அவர்கள் பங்கு பெறுவார்கள். அமைச்சரவையில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இணக்கமாக இருக்கிறோம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எங்களுடைய கட்சியுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கென்று ஒரு வழித்தோன்றல்கள், காமராஜருடைய வழித்தோன்றல்கள், தலைவர் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தியுடைய வழித்தோன்றல்கள் தான் இன்று கட்சியில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதற்கு நாங்கள் முன்னெடுப்பதற்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? எங்களுடைய கட்சியுடைய வேலையை நாங்கள் பார்க்கிறோம்.